இந்த பூ உலகத்துல வாழ்ந்து நன்மை மற்றும் தீமைகளை அனுபவிச்சதுக்கு அப்புறமா ஒருத்தர் செஞ்ச வினைகளுக்கு ஏற்ப மரண நிலைக்கு அவன் தள்ளப்படுறான். ஒருத்தர் நோயில விழறதும் அவனோட பூர்வ வினைகளின் பலனால தான் நடக்குது. மரணமும் அவன் செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பவே நிகழுது. உலக உயிர்களுடைய உயிரை எடுத்துட்டு போகிற அதிகாரத்தை பெற்ற யமதர்மன் நெடிய உருவமும் கரிய நிறத்தையும் கொண்டவர். தன்னோட 4 கரங்கள்ல அம்பு, சங்கு, கதை, பாசம் இந்த மாதிரியான ஆயுதங்களை தரித்தபடி காட்சி அளிக்கிற யமதர்மன் எருமை வாகனத்துல பவனி வருவான். நற்குணம் கொண்ட உயிரை பார்க்கிறப்ப யமதர்மன் சாந்தப்படுறான். அதே நேரத்துல தீய கர்மங்கள் செஞ்ச உயிரை பார்த்து கோபமடையறான். ஒரு மனிதனோட மரண வேளை வந்த உடனே யமதர்மன் தன்னோட தூதுவர்கள் கிட்ட அந்த மனிதனோட உயிரை பிடித்து வரும்படி கட்டளையிடுறான். ரொம்ப கொடூரமான உருவத்துடனும் சிவந்த கண்களுடனும் கரிய நிற ஆடைய உடுத்திய யமதர்மனுடைய தூதுவர்கள் தங்களுடைய கைகள்ல பாசம், முசலம் இந்த மாதிரியான ஆயுதங்களை தாங்கியிருப்பாங்க. அவ்வகையான மூவகை தூதுவர்கள் யமதர்மனுடைய உத்தரவின்படி இறப்பவனுடைய உயிரை பறிச்சுட்டு போகிறதுக்காக வருவாங்க. ஒருத்தனுக்கு மரணம் நிகழற வேளையில இறப்பவனுடைய உடல் அங்கங்கள் தன்னோட சக்தியையும் உணர்வையும் இழக்கத் தொடங்கும். அப்ப அவ ரொம்ப பயங்கரமான தோற்றத்தை கொண்ட யமதர்மனை நேரில் பார்க்கறான். சில உயிர்களை யம தூதர்கள் தடியால அடிக்கிறதையும் மற்றும் சில உயிர்களை நல்ல முறையில அழைச்சிட்டு போகிறதையும் அவன் பார்க்கறான். அப்ப உயிரானது சூட்சும உருவத்துல தொண்டை குழிக்கு வந்து சேருது. உயிரானது மனித சரீரத்தை விட்டு விலகிறப்ப நவ வாசல்களின் வழியாகவோ இல்ல ரோமக்கால்களின் வழியாகவோ வாயன்னத்தின் வழியாகவோ நீங்கிடும். ஞானிகளுக்கு கபாலம் வழியா நீங்கிற உயிரானது பாவிகளுக்கு அபான மார்க்கமா நீங்கும். உயிரானது உடலை விட்டு நீங்கியதோ மனித உடலானது வேறிருந்த மரம் எப்படி கீழே விழுமோ அந்த மாதிரி பூமியில விழுந்து கட்டைய போல கிடக்கும். அதுக்கப்புறம் அந்த உயிரற்ற உடல் பஞ்சபூதங்களோடு ஐக்கியமாகுது. அப்படி வெளியேறிய உயிரானது தெய்வீக பார்வை திறனை பெற்று பிரபஞ்சம் முழுவதையும் ஒரே நேரத்துல கண்டுணர்ற ஆற்றலை பெறுது. மரணம் நிகழ்ந்ததுக்கு அப்புறமா கட்டை விரலின் அளவுடைய உயிரானது ஸ்தூல உடல்ல இருந்து யம தூதுவர்களால வெளியே பறிக்கப்படுது. அவ்வாறு வெளியேறிய ஜீவன் தான் இதுவரைக்கும் தங்கியிருந்த உடலை பார்த்து கதறி அழுது. சுவாசமும் வாழ்வும் இல்லாம போன தன்னோட மனைவி, புத்திரன் மற்றும் உறவினர்களாலும் கூட தீண்டத்தகாதபடி வெறுப்புற வைக்கிற ஜடமா மாறி போன தன்னோட உடலை பார்த்து அது தேம்பி அழுது. இதுவரைக்கும் நான் தங்கி இருந்த இந்த உடலை இனி புழுக்கள் தின்னுமோ, இல்ல அழுகி குப்பையா மாறுமோ, இல்ல எரிஞ்சு சாம்பலா போகுமோ அப்படின்னு அந்த ஜீவன் பரிதவிக்குது.
அப்ப வாழ்நாள் முடிவுற்ற மனிதனோட உயிரை பாசத்தால கட்டி வாயு ரூபமான ஒரு தேகத்துக்குள்ள அடைச்சு யமலோகத்துக்கு யம தூதுவர்கள் கூட்டிட்டு போவாங்க. யமலோகமானது பூவுலகத்திலிருந்து 86,000 காத தூரத்துல இருக்கு. யமனோட மாளிகையை அடைஞ்சதோ அவங்க யமதர்மன் கிட்ட, தர்மராஜனே, தாங்கள் உத்தரவிட்டவாறே வாழ்நாள் முடிவுற்ற இந்த மனிதனுடைய உயிரை நாங்கள் கொண்டு வந்து விட்டோம் அப்படின்னு பணிவா சொல்லுவாங்க. யமதர்மராஜனப்ப, கிங்கரர்களே, இந்த ஜீவனை மீண்டும் அவன் பூலோகத்தில் வாழ்ந்த இடத்திலேயே கொண்டு போய் விட்டுவிட்டு இன்றிலிருந்து 12 நாட்கள் கழிந்த பிறகு மீண்டும் இங்கு கொண்டு வந்து நிறுத்துங்கள் அப்படின்னு உத்தரவிடுவான். யம தூதர்களும் யமதர்மராஜனோட ஆணைப்படி மறுகணமே அந்த ஜீவனை பிடிச்சு சில நொடிகள்லேயே 86,000 காத தூரத்தையும் கடந்து அந்த ஜீவனோட வீட்டுக்கே கொண்டு வந்து விட்டுடுவாங்க. ஒருத்தன் இறந்த உடனே அவனோட ஜீவன் யம தூதர்களால யமலோகத்துக்கு கொண்டு செல்லப்பட்டு சில நிமிடங்கள்லேயே மறுபடியும் பூலோகத்துக்கு திரும்பி வருவதால ஒருவன் இறந்து சில நாளிகை பொழுது கழிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவனை புதைக்கவோ அல்லது தகனம் செய்யவோ வேணும். இந்த நேரத்துல ஜீவனுக்கு வாயு ரூபம் மட்டும்தான் உண்டு. யம தூதர்களால பூலோகத்துல கொண்டு வந்து விடப்பட்ட அந்த ஜீவன் தன்னுடைய சிதை வைக்கப்பட்டிருக்கிற இடத்துக்கு 10 முழ உயரத்துல ஆவி வடிவத்துல நின்று தன்னுடைய உடலுக்குள்ள மறுபடியும் புக முடியாம வருத்தப்படும். இது நாள் வரைக்கும் தங்கியிருந்த உடலானது தன்னோட கண்ணுக்கு முன்னாலேயே எரிஞ்சு சாம்பலா போகிறத பார்த்து, ஐயோ ஐயோ, என்னுடைய உடல் நெருப்புல அழியுதே அப்படின்னு வாய் விட்டு கதறி அழு. அதே நேரத்துல அந்த ஜீவன் தான் பூலோகத்துல வாழற காலத்துல புண்ணிய செயல்களை செஞ்சு நல்ல கதி பெற்ற ஜீவனாய் இருந்தா பாவத்துக்கு ஆதாரமா இருக்கிற இந்த உடல் நெருப்புல எரிஞ்சு அழிஞ்சது நல்லதுதா அப்படின்னு மகிழ்ச்சி அடையும். சிதையில வைக்கப்படுற நெருப்புல அங்கங்கள் அனைத்தும் எரிஞ்சு சாம்பலானதுக்கு அப்புறமாவும் அந்த பாவ ஜீவனுக்கு தன்னுடைய உடலின் மீதுள்ள ஆசையும் தான் சேர்த்து வச்ச உடைமைகளின் மீதான விருப்பமும் தன்னுடைய மனைவி, மக்கள், உற்றார், உறவினர் மீதான எண்ணமும் ஒழியாது. சிதை நெருப்புல உடலானது எரிஞ்சு சாம்பலானதுக்கு அப்புறமா ஒரு ஜீவனுக்கு வாயு சரீரம் மட்டும்தான் இருக்கும். அதுக்கப்புறமா அவனோட புத்திரன் 10 நாட்கள் தொடர்ந்து இடுகின்ற பிண்டங்களாலேயே அந்த ஜீவனுக்கு பிண்ட சரீரம் ஏற்படும். புத்திரன் இடற முதல் நாள் பிண்டத்தால அந்த ஜீவனுக்கு சிரசு உண்டாகும். இரண்டாம் நாள் இடும் பிண்டத்தால கழுத்தும் தோள்களும் உண்டாகுது. மூன்றாம் நாள் இடும் பிண்டத்தால மார்பு உண்டாகும். நான்காம் நாள் இடும் பிண்டத்தால வயிறு உண்டாகும். ஐந்தாம் நாள் இடும் பிண்டத்தால உந்தி உண்டாகும். ஆறாம் நாள் இடும் பிண்டத்தால பிருஷ்டம் உண்டாகும். ஏழாம் நாள் இடும் பிண்டத்தால குய்யம் உண்டாகும். எட்டாம் நாள் இடும் பிண்டத்தால தொடைகள் உண்டாகும். ஒன்பதாம் நாள் இடும் பிண்டத்தால கால்கள் உண்டாகும். 10ஆம் நாள் இடும் பிண்டத்தால பிண்ட சரீரமானது பூரணமடையுது.
பூரணமா பிண்ட சரீரம் பெற்ற ஜீவனுக்கு கடுமையான பசியும் தாகமும் தோன்றும். அதனால அந்த ஜீவன் தான் தன்னுடைய வாழ்நாள்ல மனைவி மக்களோடு வாழ்ந்த வீட்டை தேடி வரும். வீட்டுக்குள்ள போகாம வாசல்லையே நின்று அந்த வீட்டுக்குள்ள போறவங்களையும் வரவங்களையும் பார்த்து, ஐயோ எனக்கு கடுமையா பசிக்குதே, தாகம் என்ன வாட்டுதே அப்படின்னு அலறி அழுதுட்டு இருக்கும். 11வது நாளிலும் 12வது நாளிலும் பிராமணர் மூலமா புத்திரன் அந்த ஜீவனுக்காக கொடுக்கிற உணவை உண்டு அந்த ஜீவன் தன்னுடைய பசியையும் தாகத்தையும் தீர்த்துக்கும். 13வது நாள் யமதர்மராஜனோட உத்தரவுப்படி யமதூதர்கள் பிண்ட சரீரம் பெற்ற அந்த ஜீவனை கட்டி இழுத்துட்டு போகிறதுக்காக வருவாங்க. யமதூதர்களோட கையில் அகப்பட்ட அந்த ஜீவன் தன்னோட வீட்டை ஏக்கத்தோடு திரும்பி திரும்பி பார்த்தபடி கதறிக்கொண்டே போகும். பாவம் செஞ்ச ஜீவன் வழி எங்கும் பலவாறு அழுது புலம்பும். ஐயோ, கிடைத்தற்கு அரிய மனித பிறவியை பெற்றிருந்த, இருந்தாலும் கடவுள் உண்டுன்னு கொஞ்சமும் எண்ணி பார்க்காம இருந்த. நன்மையை செஞ்சவங்க நன்மையை அடைவாங்க, தீமையை செஞ்சவங்க பாவக்கடல்ல மூழ்கி தவிப்பாங்க அப்படின்னு கொஞ்சம் கூட உணராம கொடுமையான பாவங்களையே செஞ்ச. கடவுளை போற்றி வாழ்ந்தவர்களை பார்த்து கடவுள்னு பாவம்னு தண்டனைன்னு எதுக்காக வெற்று வார்த்தைகளை பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேலி பேசி திரிஞ்ச. மகான்களையும் சாதுக்களையும் இறைவனுடைய அடியவர்களையும் அவமரியாதை செஞ்ச. நான் மற்றவங்களை ஏமாத்தியும் பொய் சொல்லியும் என்னுடைய தேவைக்கு அதிகமான செல்வத்தை சேர்த்தேன். ஆனால் ஏழைகளுக்கும் என்கிட்ட உதவி கேட்டு வந்தவங்களுக்கும் அந்த செல்வத்தில் கொஞ்சம் கூட கொடுக்காம அவங்கள வெறும் கையோடு திருப்பி அனுப்புனேன். அப்படி நான் சேர்த்த செல்வம் எல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கிறப்பவே வேற யாருக்கோ போய் சேர்ந்துருச்சே அப்படின்னு அந்த ஜீவன் கதறி அழுது புலம்பும். பழசையெல்லாம் நினைச்சு அலற ஜீவனுடைய புலம்பலை கேட்கிற யம தூதர்கள் அவனை அடிச்சு உதைப்பாங்க. பூ உலகில் வாழ்ந்த காலத்துல பல நல்ல செயல்களை புரிஞ்ச புண்ணிய ஜீவன்கள் இந்த மாதிரியான துன்பங்களை அடையறதில்ல. ஆனா பாவ ஜீவன்கள் பற்பல துன்பங்களை அடைஞ்சே தீரணும். வழியெங்கும் தான் படுகின்ற வேதனையையும் யமதூதர்களுடைய சித்திரவதையையும் பொறுக்க முடியாத அந்த ஜீவன், ஐயோ யமகிங்கரர்கள் என்னை அடிச்சு உதச்சு வதைக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் காரணம் நான் செஞ்ச பாவங்களும் செய்ய தவறுன நற்கருமங்களும் தானே. நான் பூலோகத்துல வாழ்ந்த காலத்துல பெரியோர்களை அவமதிச்சு பேசினேன், அவங்களுக்கு எந்த உதவியையும் செய்யாம நிராகரிச்சேன். எத்தனையோ புண்ணிய தலங்கள் இருந்தும் அதுல எந்த ஒரு தலத்துக்கும் போகாம என்னுடைய வாழ்நாட்களை சிற்றின்பத்திலேயே கழிச்சேன். எவரேனும் வேத சாஸ்திரங்களை பற்றி எடுத்து சொன்னாலும் அதை நான் பழிச்சு பேசினேன். புராணங்களை கற்றறிந்த வேதியர்கள் புராணங்களை பத்தி எடுத்து சொன்ன போதும் அதையெல்லாம் கேட்காம இருந்த. என்னுடைய கையில போதுமான செல்வம் இருந்த போதும் ஒரு குளமோ கிணறோ நான் உருவாக்கல. பசுக்களுக்கும் வேறு விலங்குகளுக்கும் உணவோ தண்ணீரோ தந்து பராமரிக்கல.
பசுக்கள் மேயறதுக்கான புல்வெளிய என்னோட நிலம்னு சொந்தம் கொண்டாடினேன். என்னோட தேவைகளுக்காக அத்தகைய நிலங்களை தீயோருக்கு விற்று அவ்வாறு பெற்ற செல்வத்தையும் பெட்டிக்குள்ள பூட்டி வச்சேன். உடலையும் மனசையும் கட்டுப்படுத்தாம ஏதேதோ பெண்களை தேடி போய் அதுவே இன்பம்னு கிடந்த. நான் செய்ய தவறான நற்காரியங்களுக்கும் நான் செஞ்ச தீவினைகளுக்குமான பலனை இப்போ அனுபவிக்கிறேன். இப்ப நான் படுற துன்பங்களையும் வேதனைகளையும் யாருக்கிட்ட சொல்லி முறையிடுவேன் அப்படின்னு அழுது புலம்புற ஜீவனுடைய கதறலையும் ஓலத்தையும் கேட்டு அவனை இழுத்துட்டு போகிற யமகிங்கர்கள் மேலும் கடுமையான கோபம் அடைஞ்சு அவனை தங்களோட கையில இருக்கிற கதை முசலம் போன்ற ஆயுதங்களால இன்னும் கடுமையா அடிச்சு இருள் சூழ்ந்த பாதையில யமலோகத்துக்கு இழுத்துட்டு போவாங்க. இத்தோடு கருட புராணத்தோட இன்றைய பதிவை நாம நிறைவு செஞ்சுக்கலாம். கருட புராணத்தோட மற்றும் சில கருத்துக்களோடு வந்து நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.